வணக்கம் மக்களே, நம்மளுடைய மாவட்டங்கள்லலாம் அதிகப்படியான மழைப்பொழிவு ஏற்படுறதுனால நெல்லில் தண்ணி அதிகமாக அதிகமாக நெல் அழுவ ஆரம்பிச்சிரும். அழுவ இல்லை, அழுக ஆரம்பிச்சிரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம நெல் வயலில் உள்ள தண்ணியெல்லாம் வடிய விடுறது தான் பெஸ்ட்டு. ஸோ அதனால் நான் தண்ணியை வடிய விட்ருக்கேன். தண்ணி வடிஞ்சிட்ருக்கு. ஏன்னா இப்போ திரும்பி மழை வர மழை வர அதோட நீர் மட்டம் உயர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதிகப்படியான தண்ணி நெல்லுக்கு ஆகவே ஆகாது. கரெக்டான தண்ணி இருந்தால் தான் நல்லா வளரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் உங்கள் வயலில் உள்ள எல்லா தண்ணியையும் வந்து வடிய விட்டுருங்க. மழை வரப்போகுதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா முன்னாடியே வடிய விட்டு வச்சுருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் மழை பெஞ்சிச்சுன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் இப்போ வடிய விட்டுட்ருக்கோம். எல்லா குலையிலையும் தண்ணி வடிஞ்சிட்ருக்கு. காமிக்கிறேன் பாருங்கள். இந்த வயலெல்லாம் தண்ணி வடிஞ்சிருச்சு. இந்த வயல் தான் மக்களே நம்ம கடைசியாக நடவு நட்ட வயல்.